உலகெங்கும் வாழும் ஆன்மீக அருள் அன்பு நேயர்களே, ஐப்பசி மாதத்துடைய அற்புதமான செயல்பாடுகள் இந்த மீனராசிக்கு எப்படி இருக்கும் என்ற ஒரு கேள்விக்கு மிக தெளிவான பதிலாக அருமையாக சொல்லலாம். ஏன்னு கேட்டால், சில கிரகங்கள்லாம் ஆமேடும் எருதுசுரா நண்டுகண்ணி ஐந்திடத்தில் பூநாகம் வீட்டிருக்க பூமேடை தனுச்சியோங்கும் ராஜயோகம் இடைவிடாது ஏமாறாதே, இடைவிடாது 4 கேந்திரத்திலும் கிரகங்கள் இருந்தால்தான் அந்த ராஜயோகம்னு சொல்லுவாங்க. ஆனால் அது மாதிரி ராகு கேதுகள் அது மாதிரி இடங்களில் இல்லைன்னால் கூட அதற்கு இணையாக சனியோட பார்வை, சனியோட இருப்பு, குருவோட பார்வை, குருவோட இருப்பு, இப்படி பார்வைகளும் கோர்வைகளுமாக இந்த மீனராசியை கொண்டு வருது. இந்த வயசு இருக்குது பாருங்கள், அதுதாங்க இங்கே முக்கியம். ஒருவர் அந்த பலனை அடையணுன்னா ஒரு 10 வயசாக இருந்தால் அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், ஒரு 20 வயசாக இருந்தால், அதாவது இந்த இடத்துல முக்கியமாக நம்ம குறிப்பிட வேண்டியது விரையாதிபதி சனி அங்கே தான் இருக்கான், பாதகாதிபதி புதனும் அங்கே தான் இருக்கான் சாரம், கர்மாதிபதி குருவும் அங்கே தான் இருக்கான், ராசி அதிபதியும் அங்கே தான் இருக்கான். இந்த 3 சாரம் தாங்க பேசுது. இந்த 3 சாரங்களில் யாராவது சுக்கிர திசையை இப்போ கடத்திருந்தீங்கன்னா எண்ணில் அடங்காத கஷ்டத்திலையும் துயரத்திலையும் துவண்டு விழுந்து எழுந்திருச்சு நிச்சயம் பண்ணி நிச்சயம் நின்று கல்யாணம் பண்ணி கல்யாணத்தை விட்டுட்டு ஒடியாந்து அண்ணா குடும்பம் நடத்த முடியாத அவஸ்தைப்பட்டு இவன் சொன்னான் அவன் கேட்கறதில்ல, அவன் சொன்னான் இவன் கேட்கறதில்ல, 2 பேரும் உணர முடியாத ஆக்கிறது உங்களுடைய பரிதாபமான நிலையில தான் கடந்த காலங்களை கடத்திக்கிட்டு இந்த ஐப்பசி மாதத்தில் வந்திருக்கீங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் அதே சூரிய திசை நடக்குதுன்னா அருமையாக ஒன்றே ஒன்று செஞ்சுருங்க, படிக்கிறதுக்கு போயிருங்க. உங்களுக்கு 40 வயசு என்ன 50 வயசானாலும் சரி, ஒரு டெக்னிக்கல் கோர்ஸ்க்குள்ளே போயிடுங்க. அப்போ அந்த வருஷங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏழ்நாடு சனி போகிற வரையும் படிப்பில் விட்டுருங்க. படிப்பில் சூப்பராக வருவீங்க, அருமையாக வருவீங்க. எப்படி அந்த தெம்பெல்லாம் வருதுன்னு தெரியாது. ஆனால் சுக்கிர திசையில் பார்க்குறதுக்கு ஆள் உடம்பு அவ்வளோ வாட்ட சாட்டமாக இருப்பீங்க. ஆனால் மாத்திரை போட்டு தான் அந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்க. காரணம் என்ன, 6ஆம் அதிபதி யார்? சூரிய. 8ஆம் அதிபதி யார்? சுக்கிர.
அதுவும் அந்த மாதத்தில் போய் மீன மாதத்தில் போய் பிறந்திருந்தாலே அதில் 8ஆம் இடத்துல ஐப்பசி மாதத்தில் சூரியன் வந்துடுதா, அப்போ எப்படி இருக்கும்? இதுக்கு முன்னாடி கெட்டுச்சு, ஆனால் இப்போ கிடையாது, நல்லது செய்யும். எப்படி எழுந்திருக்கிறது, எப்படி ஓடுறது, என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறதுன்னு துரிதமாக இருக்கும். ஆனால் மன சஞ்சலம் பத்திரம் படாதீங்க, மன வேதனைப்படாதீங்க. அப்படி பட விடாது. நாளில் இருக்க குரு நிற்கிற இடத்துல தானே அழிக்கும், அதெல்லாம் இருக்காது. எப்படி தெம்பு தைரியம்லாம் வருதோ அதான் கேந்திராதிபதி தோஷம். தோஷம் இல்லை, இது வந்து பக்குவப்படுத்துறது. தோஷம் என்பது என்ன? செயலிழக்கும் தன்மைங்க. செயலை இழக்கிற தன்மையை போய் தோஷன்றாங்க. அதே நேரத்தில் அவங்க பிறந்த நேரத்தில் அந்த குரு வக்ர நிலையாக இருந்தாலோ, அப்போ உங்களுடைய நீச்ச பங்கராஜயோமன்னு சொல்கிற மாதிரி இருந்தாலோ, அஸ்தமசிச்சு போயிருந்தாலோ, பகக்கிரகங்கள் சூழ்ந்து கொண்டாலோ, குருவை வைத்து முன்னும் பின்னும் கிரகங்கள் துஷ்ட கிரகங்கள் இருந்தாலோ, ராகு கேது போன்ற கிரகங்கள் இருந்தாலோ, அவங்களுக்கெல்லாம் தாங்க பாதிப்பு அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க தான் அவதிப்பட்டிருப்பாங்க. அது இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு விசித்திரமாக இருக்குங்க. நோய் இருக்குன்னு சொல்லுவாங்க, அங்கே மாத்திரை எந்த மாத்திரை கொடுக்குறேன்னு தெரியாது. மாத்திரை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க, நோய் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் மாத்திரையை சாப்பிட்டுக்கிட்டு வேலையை செஞ்சுக்கிட்டே போயிட்டுருப்பீங்க. மாத்திரைக்கும் உங்களுக்கு சம்மந்தமே இருக்காது. இந்த இயற்கை உங்களோடு விளையாடும் தன்மையை மீனராசி நேயர்கள் இந்த ஐப்பசி மாதத்தில் சிறப்பாக அனுபவிப்பீர்கள். பெற்றோர்களுடைய ஆதரவும் உங்களோட துணிவும் உங்களை சரியாக வழி நடத்தும். நிச்சயமாக உங்கள் ஜாதகத்தை சின்ன வயசுலேருந்து பெரிய வயசாக இருந்தாலும் சரி கொடுத்து பார்த்து அதற்கான தெளிவான ஒரு சரியான எண்ணத்தை பதிவு செய்து கொண்டீர்கள் என்றால் அடுத்தடுத்து இன்னும் சிறப்பாக உங்களை கொண்டு போகலாம். சரி பார்த்துக்கலாம் ஆன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அலட்சியப்படுத்துனீங்க, அது இப்போ தெரியாது. இன்னும் 4-5 மாதத்துக்கு பிறகு அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு யோசனையில் கொண்டாந்து விட்டுடும். ஏன்னு கேட்டால் அது நீச்சத்தை நோக்கி வருது இல்லை 4-5 மாதத்துக்கு பிறகு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த லாபம் என்னாச்சு, சுகம், அந்த கேந்திராதிபதி யோகம் என்னாச்சுன்றதெல்லாம் எப்படி வந்தது எப்படி போகுது தெரியாது. இந்த மாதிரி சூழ்நிலையில் தான் இந்த மீனராசி நேயர்கள் இந்த ஐப்பசி மாதத்தை கடத்துவீர்கள் என்று கூறிக்கொண்டு உங்களை நீங்கள் தட்சிணாமூர்த்தி பகவானிடமும் சூரிய நாராயணனிடமும் ஒப்படைச்சிட்டு நல்ல கருவேப்பிள்ளை துவையில போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு நிம்மதியாக படுத்து தூங்கி எழுந்திருச்சு கந்த சஷ்டி கவசத்தை படிங்க. நீங்கள் எல்லா சுகமும் பெற்று வாழ்வீர்கள் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.